காதல் பண்ணலான்னு இருக்கேன்.
காதல் பண்ண போறீங்க, எப்படி பண்ணுவீங்க?
ஆமாடா. எப்படி பண்றேன்னா எனது ஏமா சரி,
கார்த்திக் ராஜா, நீங்க காதல் பண்றதெல்லாம் பெரிய விஷயம் இல்ல, ஆனா கடைசி வரைக்கும் கை விடாம காதல் பண்ணணும்.
நான் என்ன மாட்டு டாக்டரா?
ஐயோ
ரசிகர் விருப்பத்திற்காக உங்களை நான் காதல் பண்ணலான்னு இருக்கேன்.
அப்படியா?
ஆமாடா.
பக்கம் மேலம்லாம் உச்சா போறாங்களாம்.
அப்படியா?
ஏன்னா அடுத்து வேற ராதாகிருஷ்ணன் வந்து உடுக்கடிப்பாரு, அப்ப வேற பக்கம் மேல துணையா நிக்கணும்.
அவர் அம்மா அவர் உருக்கடிப்பாரு, நான் நம்ம வேலையை நம்ம பார்ப்போம், நம்ம வேலையை நம்ம பார்ப்போம், எப்படி வேணாலும் பார்க்கலாமா?
இப்ப நீங்க ஏய் எப்படி பார்க்கலாம்? ஏங்க
நான் உன்னைத்தான் மனசுக்குள்ள நினைச்சுக்கிட்டே இருக்கேன்.
என்னோட ஒரே ஒரு கண்டிஷன், எனக்கு வரப்போற புருஷன் ஐம்பது கிலோ எடைய தூக்கணும்.
என்னடா? ஆ அட என்ன பெரியது ஐம்பது கிலோ எடை?
ஏங்க
நான்லாம் நூற்றம்பது கிலோ எடையா இருந்தாலும் அந்த இடத்துல நின்று அதை பார்த்துக்கிட்டே நிற்பேன்.
ஏ பார்த்துக்கிட்டே நிப்பியா? பாக்குறது இல்லைங்க. இப்ப அந்த கல்லெல்லாம் எப்படி சொல்லுவாங்க பெரியவங்க, அந்த கல்லை பெரிய கல்லை தூக்குனாதாண்டா உனக்கு பொண்ணு அப்படின்னு சொல்லுவாங்க.
அம்மா அம்மா அதெல்லாம் உண்மைதான்.
நான் அவ்வளவு பெரிய கல்லெல்லாம் தூக்க சொல்ல.
அப்பெல்லாம் கல் தூக்குனது உண்மைதான்.
ஆ
இப்பெல்லாம் நம்ம கல்லை பார்த்துக்கிட்டு நின்று சாமி கும்பிட்டுனா வரலாம்.
ஐயய்யோ, ஏன் அந்த அளவுக்கு உடம்பு வீக்கா போயிருச்சா?
அப்படி இல்லடா, அது என்னைக்கு நம்ம தூக்குறது, எப்போ நம்ம கல்யாணம் பண்ணுறது, அதுக்குள்ள வேற ஆள் கல்யாணம் பண்ணிட்டு போயிட்டான்னா போச்சுல.
ஆ ஓஹோ சரி, இப்படி படுத்துக்கிட்டு தூங்குறாரே இவர் யாரு, உங்க சொந்தக்காரா?
அது ஒரு ஆட்டம் இப்போத்தையும் ஓஞ்சிருக்கு.
இவ்வளவு நேரம் என்ன பண்ணாப்ல? அவரை எலிப்புடுக்கு.
முதல் பத்து டீயை வாங்கி வந்து ஏன் முதுகுல ஊற்ற தெரிஞ்சேன் சத்தா.
ஐயோ ஓ, டீ கொண்டாந்தவர் இவர் தானா?
ஏன் முதுவே பெரிய ரோடு மாதிரி.
ஆக எனக்கும் ஒண்ணுல கொண்டாந்து டீயை கொடுத்தாரு முகரையில ஊத்துற மாதிரி.
நல்ல வேலை ஊற்றிட்டு அது ரொம்ப கொஞ்சம் அவர் கொஞ்சம் கூட ஊற்றுனால நம்ம மேலே ஊற்றலாம் பார்த்தாரு.
ஆஹா கார்த்திக் ராஜா, உங்களை எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
என்னம்மா உங்களையும் எனக்கு ஆ உங்கள் பாட்டுக்கும் அடிமை, உங்கள்கிட்ட இதுக்கும் அடிமை.
உங்களுடைய பாட்டுக்கு நான் அடிமை. ஏ எதுக்கு அடிமை?
இல்லைம்மா, உங்கள் தொழில் திறமைக்கும் அடிமை.
தொழில் திறமை.
ஆ
எங்கெங்க தொழில் திறமையெல்லாம் இப்ப மதிக்கிறாங்க?
ஆமாம்
தொழில் திறமைக்கே மதிப்பு இல்லாம போயிடுச்சே.
அம்மா, மதிப்பு இருக்கு இல்லை, நமக்குன்னு ஒரு சிறப்பு இருக்குல்ல.
ஆ எங்க வெக்கப்பட வேண்டிய நானே கூச்சப்படாம நிக்கிறேன், நீங்க ஏன் போட்டு நெகத்தை நோண்டிக்கிட்டு நிக்கிறீங்க?
உங்களுக்கு சர்வீஸ் ஆயிடுச்சு, எனக்கு சர்வீஸ் இல்லைடா, எதுலையுமேடா.
ஏ எதுல சொல்லிக்கிட்டு இருக்கா? யூடியூப் வேற எடுத்துக்கிட்டு இருக்காங்க.
அம்மா நீங்கள் நினைக்கிறது தான்டா தவறு.
ஏன்னா மற்ற யூடியூப் சேனல் கூட எடுத்து எடிட் பண்ணி போறதுக்கு ஒரு வாரம் ஆகும்.
அம்மா
இந்த எம்கேஆர் ராதாகிருஷ்ணன் யூடியூப் இருக்கு பாருங்க, அதுல இந்த தம்பி முருகன் இருக்கான் பாருங்க, உடனேக்கு உடனே போட்டுடுறாங்களே.
அம்மா ஆமாம், நாராமூர்த்தி வீட்டுக்கு போகணும்னா உடனேக்கே உடனே போட்டாலும் ஏன் தப்பிக்க?
அதனால இவங்க கிட்ட தப்பிக்கவே முடியாது. அதனால வார்த்தை தெளிவா பேசுங்க.
ஆ
மோசமான பசங்க உடனே போட்டு டெலிகாஸ்ட் பண்ணிடுறாங்க.
அப்படியாடா?
ஆமா.
சரி, அது எப்படி இருக்கட்டும், எது எப்படி இருந்தாலும் உன்னை நான் காதல் பண்ணலான்னு இருக்கேன்.
ஆ காதல் பண்றீங்களா?
ஆமாம் ஏம்மா, நான் ஒரே ஆள்தான்.
எத்தனாவது பிள்ளையா என்ன பண்றீங்க? நீங்க ஒரு ஆள் தான், என்னைய மட்டும்தான்.
அம்மா உன்னை தவிர நான் வேற யாரையும் இதுவரை நான் எட்டியோட பார்த்தே இல்லை.
எட்டாவது பிள்ளையா?
இதுவரை எட்டியோட நான் பார்த்தே இல்லை.
இப்படிதான் சங்கத்துல நாலு பிள்ளைகிட்ட சொன்னேன்னு உள்ள ஜெயப்பிரியா சொல்லிக்கிட்டு இருக்கா.
அது சொன்னது உண்மைதான். எட்டி பார்க்கலன்னு அவங்க வீட்டை சுற்றி கதவை மூடிடுறாங்க.
ஓஹோ,
இப்போ நம்ம எப்படித்தான் பார்க்க முடியும்?
அதனால நீங்க என்ன பண்றீங்க, கடைசி ஆசை உங்களுக்கு இதோட முடியட்டும்,
ஆ ஆ எதோ ஏதோ ஏம்மா, வாழ்க்கைனா ஏதாவது முடிவு இருக்கணும்டா.
இதோட முடியட்டும். இல்லைங்க, என்னுடைய ஜாதகம் அந்த மாதிரி, என்ன தொட்ட நீ கெட்ட.
ஆ அப்படி நினைக்கிறது தான் தவறு. நம்ம வாழ்க்கையில் அப்படி இல்லை, எதை தொட்டாலும் சிறப்பு தான்.
எப்படி?
நம்ம நல்ல எண்ணத்தோட தொட்டோம்னா எல்லாமே சிறப்பு தாம்மா.
அடடா, உண்மையிலுமே நீங்க சொல்ற வார்த்தை முகரைய பார்த்து பேசி, எதை பார்த்து பேசிட்டு இருக்க?
நான் உங்களை தான்
ஐயே, ஏய், உன் பழக்க வழக்கம் சரியில்லை.
நானும் தொடலாம் தான் பார்க்குறேன், தொடவே விட மாட்டேங்கிறாங்க.
எதை சொட்டு பார்க்கணும்னு நினைக்கிறீங்க?
உங்களை இது ஒன்றே.
ஐயே, இதுக்கு முன்னே இவன் பொம்பளையே பார்த்தது இல்லையாட்டிருக்கு.
தம்பி மணி, நான் காதல் பண்ணுவாடா, நீ அங்கிட்டு போய் என்னடா பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதனால நான் உங்களை போனா போன இடம் தான், வந்தா வந்த இடம் தான். அதனாலம்மா நான் உன்னை நான் காதல் பண்ணலான்னு இருக்கேன்.
பண்ணுங்க. ஏ, என்ன பண்ணிட்டு இருக்காங்க? மைக்க வீணு பண்ண.
சரியா இருக்கான்னு பார்த்தேன்.
அது சரியா தான் இருக்கு.
அடப்பு இருக்கப்படா எந்த விஷயத்துலையும்.
கார்த்திக் ராஜா, உங்களுக்கு பிடிச்ச மாதிரி காதல் பண்றீங்களோ இல்லையோ, எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச மாதிரி காதல் பண்ணுங்க.
நீ ஏம்மா என் காதல் நீ பாருனாலே உனக்கு பிடிக்கும்.
அப்படியா?
நான் எதை செஞ்சாலுமே உனக்கு பிடிக்கிற மாட்டேன்.
அததான் உங்க பாட்டுக்கு நான் அடிமை. என்ன
நாளை எனது அன்பு ரசிகர் விருப்பத்திற்காக மதுரையிலிருந்து குமாரவேல் தானே, பூமாரி பூமாரி எனது அன்பு சகோதரர் ரெண்டு நாளாகவே அண்ணே உங்கள் அந்த பாட்டை பாருங்க பாருங்க. இன்னைக்கு அவர் விருப்பத்திற்காக எனது சொந்த பாடல் நானே தயாரித்து நானே பாடிய பாடல் பட்டி தொட்டி எல்லாம் பேரும் புகழும் சம்பாதிச்சு கொடுத்த பாடல். அந்த பாடலை பாடிவிட்டு கலைப்பணியை துவங்குவோம். அத்த மகளே என் செப்பு சேலையே உன்னை பார்த்ததுமே ஆசைப்பட்டு தென்னங்கோலையே. அத்த மகளே என் செப்பு சேலையே உன்னை பார்த்ததுமே ஆசைப்பட்டு தென்னங்கோலையே. அமரத்து மாங்கோலந்து செவந்தது போல உன்முகமும் ஜொலிக்குதடி. மச்சான் நானும் காத்திருக்க மணிக்கணக்கா என் மனமும் வலிக்குதடி. உன் கண்ணில் ஓர பார்வை நீயும் பார்க்காதடி, உள்ளுக்குள்ள சாவுரன் ஓமாமண்டி. என் அத்த மகளே என் செப்பு சேலையே உன்னை பார்த்ததுமே ஆர்வம் என்னங்கோலையே. அத்தங்கார ஓரத்தில் அத்தனையை விட்டு உனக்காக காத்திருந்தே, ஆடி உனக்காக காத்திருந்தே. அம்மக்கார ஓரத்தில கண்மணிய நீ கட்டி நீ அணைச்சிக்கிட்டு கட்டி நீ அணைச்சிக்கிட்டு நினைச்சு பாரடி ஒரு நிமிஷம் உனக்கு புரியும் மாமன் பாசோ.
ஆ
நினைச்சு
பாரடி ஒரு நிமிஷம் மாமன் பாசம்
உனக்கு புரியும் மாமன் என் அத்த மகளே
என் செப்பு சேலையே
பார்த்ததுமே ஆசைப்பட்ட தென்னங்கோலையே.
தென்னங்கோலையே.
பள்ளிக்கூடம் போகும்போது ஓரக்கண்ணில் பார்த்த இன்னும் நானும் மறக்கலையே, ஆடி இன்னும் நானும் மறக்கலையே. நெஞ்சுக்குள்ள கோவில் கட்டி நித்த ஒரு பூஜை சாமிக்கும் தான் தெரியும் அடி, சாமிக்கும் தான் தெரியும் அடி. உறவு தடுக்குது ஒரு நிமிஷம், ஆமே நினப்பு பல வருஷம். உறவு
ஒரு நிமிஷம்
ஆமே நினப்பு பல வருஷம். என் அத்த மகளே என் செப்பு பார்த்ததும் ஆசைப்பட்டேன் தென்ன அமரத்து மாங்கொழுந்து செவந்ததும் உன்முகமும் ஜொலிக்குதடி.
சேலையே தென்னங்கோலையே செவப்பது போல
மச்சான் நானும் காத்திருக்க மணிக்கணக்கு மனமும் வலிக்குதடி.
மனைத்தோடையாக
உன் கண்ணில் ஓர பார்வடியும் பார்க்காதடி, உள்ளுக்குள்ள சாவு ரெண்டி ஓமா மண்டி.
அத்த மகனே என் செருப்பு சேலையே உன்னை
உன்னை பார்த்ததும் ஆசைப்பட்ட தென்னங்கோலையே. என் காதல் சொல்லிட்டேன்.
உங்களை பார்த்தது என்னுடைய காதல்.
கைதட்டின நாலு பேருக்கு நன்றி.
உங்க நிறத்துக்கு தகுந்த மாதிரி நான் உங்களை எப்படி விரும்புறேன் தெரியுமா?
எப்படி காதல் எடுத்து சொல்லுங்க.
கருத்த மச்சான், கருத்த மச்சான், கார்த்திக் ராஜா, கருத்த மச்சான் என் மனசுக்குள்ள இருக்கிறியே கருத்த மச்சான்,
நினப்பு இருக்கா, நினப்பு இருக்கா, நினப்பு இருக்கா, உன்னை நெடுநாளா நினைக்கிறேனே, நினப்பு இருக்கா?
கருத்த மச்சான், கருத்த மச்சான், கருத்த மச்சான் என் மனசுக்குள்ள இருக்கிறியே கருத்த மச்சான்.
ஆமா
நினப்பிருக்கா நினப்பிருக்கா உனக்கு மச்சான், உன்னை நெடுநாளா ஏங்குற ஏ கருத்த மச்சான்.
ஆமா
நீ கொடுத்த உதட்டு முத்தம் நித்தமும் என்ன இழுக்குதையா, நீ இல்லாத வாழ்க்கையை எனக்கு இல்லைன்னு தோணுதையா.
ஆமா.
கருத்த மச்சான்
கருத்த மச்சான், கருத்த மச்சான், கருத்த மச்சான், கண்ணி மனசுக்குள்ளே இருக்கிறீங்க கருத்த மச்சான்.
நீ கொடுத்த ரூபாய பத்திரமா நான் வச்சிருக்கேன், நீ இல்லாத வாழ்க்கையை எனக்கு இல்லைன்னு நினைச்சிருக்கேன்.
நன்னா தந்தன தான தான நன்னா.
நீ கொடுத்த பத்து ரூபாய பத்திரமா நான் வச்சிருக்கேன். நீ இல்லாத வாழ்க்கையை எனக்கு இல்லையே நினைச்சிருக்கேன். ஆசையுள்ள நாமா நாம
நம்ம சேர்ந்து வாழலாமா,
ஆதரவா எனக்கு ஒரு வார்த்தை சொல்லுமா.
வார்த்தை சொல்லலாமா, நம்ம சேர்ந்து வாழலாமா.
ஆசையுள்ள மாமா நாம ஆதரவா எனக்கு ஒரு வார்த்தை சொல்லு மாமா. ஆசையுள்ள மாமா நாம சேர்ந்து பேசலாமா. கருத்த மச்சான் கருத்த மச்சான் கருத்த மச்சான் கருத்த மச்சான் ஏ மனசுக்குள்ள இருக்கிறியே கருத்த மச்சான்.
ஒரே தந்தன தந்தன தந்தனத்தானே தந்தன தந்தன தந்தனத்தானே
ராசா
தந்தன தந்தன தந்தனத்தானே தந்தன தந்தன தந்தனத்தானே தந்தனா தன தந்தனா தன தந்தன தானனா தந்தனா தன தந்தனா தன தந்தன தானனா
அள்ளி மலர்ந்து இருக்கு, அதுக்குள் நேரம் காத்திருக்கு.
தந்தனத்தான தான நன்னா தந்தனத்தான
மல்லி வெடிச்சு இருக்கு, அதுக்குள் நேரம் பூத்திருக்கு.
தந்தனத்தான தான நன்னா தந்தனத்தான
அள்ளி மலர்ந்து இருக்கு, அதுக்குள் நேரம் காத்திருக்கு. மல்லி வெடிச்சு இருக்கு, அதுக்குள் நேரம் பூத்திருக்கு.
இல்ல மாமா நம்ம வார்த்தை பார்க்கலாமா,
பாசமுள்ள மாமா நம்ம பழகி பார்க்க, பக்கத்துல வந்து ஒரு வார்த்தை சொல்லு மாமா. பாசமுள்ள மாமா நாம பழகி பார்க்கலாமா.
ஐ ஐ
பக்கத்துல வந்து ஒரு வார்த்தை சொல்லு மாமா.
வாசலாமா.
பாசமுள்ள மாமா நாம பழகி பார்க்கலாமா. கருத்த மச்சான் கருத்த மச்சான் கருத்த மச்சான் கருத்த மச்சான்
மச்சான் கருத்த மச்சான் கண்ணி மனசுக்குள்ளே இருக்கிறீங்க கருத்த மச்சான்.
நினப்பிருக்கா நினப்பிருக்கா உனக்கு மச்சான். உன்னை நெடு
நானே நினைக்கிறேனே மனசுக்குள்ளே
நீ கொடுத்த உதட்டு முத்தம் நித்தமும் என்ன இழுக்குதையா.
இங்கே இருக்குதையா.
நீ இல்லாத வாழ்க்கையை எனக்கு இல்லைன்னு தோணுதையா. கருத்த மச்சான் கருத்த மச்சான் கருத்த மச்சான் ஏ மனசு
கருத்த மச்சான் கருத்த கண்ணி மனசுக்குள்ளே இருக்கிறீங்க கருத்த மச்சான்.
நினப்பிருக்கா நினப்பிருக்கா உனக்கு மச்சான். உன்னை நெடு நாளா ஏங்கிரு ஏ கருத்த மச்சான்.
இப்படித்தான் நம்ம காதல் காதல் பண்றேன் காதல் பண்றேன்னு சொல்லிட்டு கழட்டி விட்டு போயிருங்க. நமக்கு காதல்னால எதுவுமே செட் ஆகுது. எந்த புள்ள வந்தாலும் என்னை கழட்டி விட்டு தூர் கட்டுற மாதிரி தான் நிற்க வச்சுட்டு போகுது.
ஆமாண்டா சகல.
இந்த புள்ள போனா போட்டும்டா.
ம் அம்மாவை போய் என்ன பண்ண போற
இவங்க அம்மா இருக்கு, அவங்க அம்மாட்ட போய் பொண்ணு கேட்போம்ங்கிறேன்.
அப்படி சொல்றா?
நீங்க அவங்க அம்மா சொன்னா நீங்க கோவப்படுறீங்க. ஆ ஓ நீங்க மாமனாரா எனக்கு? நாளை எத்தனை தெய்வம் இருந்தாலும் பத்து மாதம் எடுத்து தாயை பற்றி ஒரு பாடல் வாங்கி ஒரு அஞ்சரையில்
பத்து மாசம் போதும் பாடிட்டேன்.
பாடினாப்புல ஆத்தா பண்ணியா?
பாடிட்டேன்.
அப்ப அஞ்சு ரூபாய். ஹலோ அம்மா அம்மா அம்மா, பத்து மாசம் என்ன சுமந்து பெத்து எடுத்த அம்மாவோ அன்புக்கு முன்னாலே ஆகாசம் சும்மா. போரத்தத்தை எல்லாம் பாலா தந்து ஊட்டி வளர்த்தே அம்மாவோ அன்புக்கு முன்னாலே அத்தனையும் சும்மா. எறும்பு அண்டாம துசுரும்பு சேராம கண்ணுறக்கம் பாராம கஞ்சி தண்ணி இல்லாம பாலு சோறு ஊட்டி வளர்த்த அம்மா அன்புக்கு முன்னாலே அத்தனையும் சும்மா. போ அன்புக்கு முன்னால அத்தனையும் சும்மா.
ஆத்தாணி இல்லேனா ஆதரிக்க யார் இருக்கா? புது சேலை வாங்கி வந்தே உன்னை புதைச்ச இடம் பார்ப்பதற்கா? எத்தனை பிறவியோ இனி உன் முகத்தில் நான் முழிக்க, எங்க போய் தேடுவேனம்மா பட்ட கடனை நான் அடைக்க. நான் கண்ட கனவுல நந்தவனம் எரிஞ்சது, அந்த வனனு என்று அப்புறமா தெரிஞ்சது. நான் கண்ட கனவுல நந்தவனம் எரிஞ்சது, அப்புறமணி என்று அப்புறமா தெரிஞ்சது. கஷ்டப்பட்ட காலத்திலோ இனி கலகலன்னு சிரிச்சே. நீ கஷ்டப்பட்ட காலத்திலோ இனி கலகலன்னு சிரிச்ச. கண் தாங்கி சேலையிலேயே கண்ணீரே தொடச்ச.
முக்குனிய மூச்சு முட்டை கத்துனிய காதுகிளிய பெத்தெடுத்த தாயே உன்னை எப்படி நான் மறப்பேன்? ஆராரிரோ பாடியதாரோ தூங்கி போனதாரோ அரிராரோ.
அம்மா நான் சும்மா இல்லேடா, அவ இல்லைன்னா யாரும் இல்லடா. தங்கம் கொண்ட பூமி பூமி என்ன தாங்கி கொண்ட சாமி சாமி. பெத்தவள மறந்தா அவன் செத்தவனே தாண்டா. அந்த உத்தமிய நினைச்சா அவன் உத்தமனே தாண்டா.
பத்து மாசம் என்ன சுமந்து பெத்து எடுத்த அம்மாவோ அன்புக்கு முன்னாலே ஆகாசம் சும்மா. போரத்தத்தை எல்லாம் பாலா தந்து ஊட்டி வளர்த்தே அம்மாவோ அன்புக்கு முன்னாலே அத்தனையும் சும்மா. ஈயரும்பு அண்டாமே துசுரும்பு சேராம கண்ணுறக்கம் பாராம கஞ்சி தண்ணி இல்லாம பாலு சோறு ஊட்டி வளர்த்த அம்மா அன்புக்கு முன்னால அத்தனையும் சும்மா. ஓ அன்புக்கு முன்னால அத்தனையும் சும்மா. ஆக்காட்டி வெள்ள புடிச்சு அக்கங்க சொல்லி கொடுத்த அன்னாட குல குடிச்சு நெல்லு சோறு பொங்கி கொடுத்த.
ஆ காட்டி விரல பிடிச்சு அக்காங்கா சொல்லி கொடுத்த
அன்னாட கூழ குடிச்சு நெல்லு சோறு பொங்கி கொடுத்த. களை வெட்டி நடவு நட்டு கால் சட்டை தச்சு கொடுத்த. சிறுவாடு சேர்த்து வச்சு சிலட்டுன்னு வாங்கி கொடுத்த. கொஞ்ச நேரம் காணல அங்க மெலி பதறி நிப்பே அம்மா. ஆ ஆ ஆ.
கொஞ்ச நேரம் காணல நாங்கவே பதறினிப்பு. அம்மா அம்மா அம்மா.
கொஞ்ச நேரம் காணல நான் அங்க மெலி பதறி நிப்பே. காய்ச்சல் வந்து நான் படுத்தா கசாயத்தை குடிக்க வைப்பே.
ஏன் புள்ள கலெக்டர்னு எட்டு ஊரு சொல்லி வச்சே.
தாலிய வித்து தாய என்ன படிக்க வச்சே. உன்னை பாடு உன்னை பாடவா
வார்த்தை இல்ல அம்மா, உன்னை பாட வார்த்தை இல்ல அம்மா.
அன்புக்கு முன்னால அத்தனை சும்மா. உன்னை பாட வார்த்தை இல்ல அம்மா. அன்புக்கு முன்னால அத்தனையும் சும்மா.
ஆராரியோ ஆராரிரோ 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 ஆராரிரோ.
குடிகார அப்பனுக்கு ஆடி மாடவாக்கப்பட்ட கோபுரமனாவுசர கொடுமையை தாங்கி புட்ட.
குடிகார அப்பனுக்கு அடிமடவாக்கப்பட்ட கோபுரமன ஓசர கொடுமையும் தாங்கிக்கிட்ட.
அஞ்சு வட்டி பத்து வட்டி அங்க இங்க கடனு பட்டு ஐசுக்கு நாம் படிக்க பட்டதும் போது முன் பாதியிலே உசிர விட்டு அம்மா ஆ ஆ ஆ.
பட்டதன்பு போத முன்னா பாதியிலே உசிர விட்டு. ஆ ஆ ஆ.
பட்டதும் போது முனா பாதியிலே உசிர விட்டு பட்டு தொட்டு கட்டிட
மூங்கில் வெட்ட விட்டு
ஆறார சொன்னவாய்
அரிசி போட வச்சு புட்டு பனிக்குடத்தில் சுமந்த என்ன கொடை உடைக்க வச்சு புட்டு பாலூத்தி என்ன வளர்த்த பாலூத்தி என்ன வளர்த்த அம்மா உனக்கு
பாலூட்டி என்ன வளர்த்த அம்மா பாலூத்த வந்திருக்கே பாவிமய சும்மா. ஆராரிரோ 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 ஆராரி ஓ
ஆராரிரோ
ஆராரிரோ.
ஆராரிரோ ஆராரிரோ ஆராரிரோ. அண்ணே இந்த மைக்கை இறக்கி வைங்க
நன்றி நன்றி. கைதட்டு நண்பர்கள் சார்ந்து நன்றி நிகழ்ந்த வணக்கம்.
அண்ணே, இந்த மைக் ஸ்டாண்ட் இறக்கி வைங்க, கோச்சுக்காம. போட.